திருக்கேதீஸ்வரர் கோயிலினுடைய வளைவு உடைக்கப்பட்ட வழக்கு இன்றைக்கு மன்னார் நீதவான் நீதிமன்றத்திலே விசாரணைக்கென்று நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. அந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது எதிரிகளிலே ஒருவர், குற்றஞ்சாட்டப்பட்டவர்களிலே ஒருவர் நீதிமன்றத்திலே பிரசன்னமாகி இல்லாத காரணத்தினாலே அவருக்கு பிடிவிராந்து அனுப்பப்பட்டு வழக்கு அக்டோபர் மாதத்துக்கு பிற்போடப்பட்டிருக்கிறது. அத்தோடு இந்த வழக்கோடு சேர்ந்து இந்த வளைவை சட்டவிரோதமாக கட்டினார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு திருக்கேதீஸ்வர நிர்வாகத்தினரும் எதிராகவும் இன்னொரு வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கு ஏற்கனவே ஒரு தடவை நிராகரிக்கப்பட்டு தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தும் பின்னர் திரும்ப போலீசார் அந்த வழக்கை திரும்பவும் தாக்கல் செய்து நீதவானினாலே அந்த வழக்கு நிராகரிக்கப்பட்டிருந்தது. அந்த வழக்கிலே அவர்கள் அனைத்த குற்றச்சாட்டு பத்திரத்தை நீதவான் நிராகரித்து வழக்கை முடிவுறுத்தி குற்றஞ்சாட்டப்பட்டவர்களை விடுவிக்குமாறு உத்தரவிட்டிருந்தார். அவர்களை விடுவிப்பதற்கு முன்னதாக போலீசார் குற்றவியல் நடவடிக்கைகள் கோவையின் கீழே ஒரு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறதிலே மிகுந்த காலதாமதமாக பல தடவைகள் அவர்கள் சமர்ப்பிக்காத காரணத்தை வைத்து சென்ற தடவை குற்றஞ்சாட்டப்பட்டவர்களிலே 5 பேர் இன்னமும் போலீசாருக்கு வாக்குமூலம் கொடுக்கவில்லை என்ற ஒரு சாட்டை சொல்லியிருந்தார்கள். அதனால் அன்றைய தினமே, அதாவது கடந்த மார்ச் மாதம் 17ஆம் தேதி அன்றைய தினமே அதில் இருவர் போலீசாரிடத்திலே சென்று வாக்குமூலம் கொடுத்தார்கள். மற்ற மூவரும் இன்னொரு தினத்திலே சென்று வாக்குமூலத்தை கொடுத்திருந்தார்கள். இன்றைய தினம் அந்த வழக்கு முடிவுறுத்தப்படுத்துவதாக இருந்தது. ஆனாலும் காலையிலே வழக்கு எடுக்கப்பட்ட போது போலீசார் மூவர் மட்டும்தான் வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார்கள். அந்த முதலிலே கொடுத்த இருவரும் கொடுக்கவில்லை என்று நீதிமன்றத்திலே கூறிய போது அவர்கள் பொய் சொல்லுகிறார்கள் என்று நாங்கள் தேதியையும் இடத்தையும் அதனை பதிவு செய்த போலீசாருடைய இலக்கத்தையும் மன்றத்திலே கொடுத்த போது நீதவான் போலீசாருக்கு உடனடியாக போய் அதனை பார்த்து அப்படியாக கொடுக்கப்பட்டிருந்தால் நீதிமன்றத்துக்கு இன்றைய தினமே அறிக்கை சமர்ப்பிக்குமாறு சொல்லியிருந்தார். சில மணி நேரங்களுக்கு பிறகு போலீசார் வந்து மன்றிடமும் எங்களிடமும் மன்னிப்பு கேட்டு ஆம், அனைவருடைய வாக்குமூலமும் பதிவாகி இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனால் வழக்கை முடிவுறுத்துவதற்கான அறிக்கையை அவர்கள் சமர்ப்பிக்கவில்லை. அதன் காரணமாக ஒரு குறுகிய தினம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஜூலை 17ஆம் தேதி. அந்த தினம் மன்னார் பிரதேசத்துக்கு பொறுப்பான போலீஸ் அத்தியட்சகர் எஸ்பியை நீதிமன்றத்திலே பிரசன்னமாக இருக்குமாறும் நீதவான் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த வழக்கை முடிவுறுத்துவதற்கான அறிக்கையை அன்றைய தினம் போலீசார் சமர்ப்பிக்க வேண்டும்.